குட்டி பிள்ளை பால் குடிச்சிட்டியா?
பேசு நீ.
காலையில் எழுந்ததும் முகத்தை கழுவிட்டு ஆ? வாய் கொப்பளிச்சு துப்பிட்டு. ஏய், அந்த மைக் போடலாமா? மைக் மைக் எடு.
கொஞ்சமா.
பால் குடிச்சியா?
சரி, வணக்கம் சொல்லி. வணக்கம் சொல்லு.
வணக்கம் சொல்லு சாமி. கொடு, பால் முடி கொடு. ஆ, வணக்கம் வணக்கம் சொல்லு. வணக்கம். வரல இப்ப அம்மா பாரு. வணக்கம் வணக்கம். ஆ?
வணக்கம் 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 மட்டும் சொல்லாது.
சொல்லி வா, சொல்லி வா. காலையில எழுந்த உடனே முகம் கழுவிட்டு, குளிச்சுட்டு, தண்ணி குடிச்சிட்டு,
ஒரு புட்டி பால்.
பால் பால் கொடுத்த உடனே
அப்படி சொல்லக்கூடாது.
என்னாச்சு? என்ன என்ன எதுவும் பேச கூடாது?
சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதா? சீக்கிரம் ரகசியம். அது எனக்கு
ம். என்ன?
என்ன? வச்சிருவேன் வச்சிருவேன் நானு.
ஓகே.
மூச்சான்.
எப்படி எப்படி எப்படி?
என்ன வச்சுக்கோ சாமி. இந்தா, என்ன வச்சுக்கோ நீ பாப்பா, என்ன வச்சுக்கோ. ம் ம் நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ சாமி. என்ன என்ன வச்சுக்கோ. ம், வச்சுக்கோ.
அது என்ன இருக்கா என்ன பார்த்துக்கலாம். வணக்கம் சொல்லு.
ஹாய். ஆ, போயிட்டு வெளியே போயிட்டு வந்தாரு.
என்ன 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 என்ன? ஆன்லைன் கவர் மாதிரி வா, இந்த பக்கம் வா.
பாப்பா இந்த பக்கம் செருப்பு போட்டுக்கிறியா? செருப்பு எங்க பாப்பா? அது போலாம் போலாம். செருப்பு எங்க?
தெரியலையேப்பா, தெரியலையேப்பா, என்னன்னு தெரியல.
எங்க போய் செருப்பு போட்டு விடு. செப்பல் எங்க?
பாப்பா தெரியலங்க.
இதுலையே ரோடு மேலே.
பால் குடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நடைப்பயிற்சி, நடைப்பயிற்சி கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க. ம் ம் காய் அப்பா கிட்ட ஊத்துரு. காயே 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 இங்க வா பட்டு வா, இங்க வா, வா இப்படி போலாம் வா. வா நான் போறேன். காய் போடு, கீழே போடு, அது வேணாம். இங்க வேறு பட்டு, இங்க வேறு, இங்க வேறா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு, இங்க பாருமா,
இல்ல, எங்க பாரா? ஏய், இங்க பாரா, இங்க பாரா.
எப்படி தெரியும்? இங்க பாரு, பபிள்ஸ் பபிள்ஸ் குடிச்சாதானே? ஓடு ஓடு ஓடு. இங்க பாரு, இங்க பாரு, இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் திரும்பி பாரு. அது ஒண்ணு பட்டோ, இங்க பாரு.
ஆ தண்ணி ஊத்து. சிச்சி. புடி, புடி, புடி. ஆ. ம். ச, அக். ஃபு. ஊது. ஃபு.
ஊரா?
ஆ ஊது. பாரு. சரி சரி. யாருக்கு பாய்?
எங்க போற?
ஏழு இறக்கி போற பாரு. இங்க பாரு பட்டு.
சொல்லு. B B B நீ சொல்லு. ஆ படி ஆ படி படி.
A B B
ah B C
C C.
C D D சொல்லிடு. டி சொல்லிடு சாமி. ஆ இப்படி சொல்லு, இப்படி கொஞ்சம். ஆ படி. ஆ இங்கே இங்கே ஆ இங்கே சொல்லு சொல்லு. One one two two three. நீ சொல்லு.
எட்டே கால் இருக்க டைமு.
ம் பால் கொடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பாடு.
ரோட்டுக்குள்ளே போகக்கூடாது, பார்த்து டெலிட் பண்ணி.
பார்த்து
காக்காய்க்கு சோறு, குருவி குருவி குருவிக்கு சோறு வைக்கிறியா? வச்சிரு,
வச்சிரு, அங்கே வச்சிரு. ஆ வந்து சாப்பிட்டுக்குவாங்க.
போட்டு. ம்
ஆ வெரி குட். இப்போ நீ சாப்பிட்டுக்கணும். தொடக்கூடாது.
ஆ அது அது குருவிக்கு
அது குருவிக்கு, குருவி சாப்பிடும். அது குருவி சாப்பிடும், அது வேணாம். ஓ குருவி குருவி. ஆ சுச்சு மேலே சொல்லு. ஆ மேலே சொல்லு, இங்கே வச்சிடலாம். வேறு இங்கே வச்சுட்டு மேலே. இந்த நீ சாப்பிடு, இதை சாப்பிடு. கை நீட்டு, கை நீட்டு. ஆ ஆப்பிடுக்கோ ஆப்பிடுக்கோ
கீழே வச்சு தான் எடுத்து சாப்பிடுவா. நான் சொல்லலை,
ஆப்பிடுக்கா.
அது வேணாப்பா, அது குருவிக்கு போட்டுருப்பா.
தூக்கி போட்டுரு, தூக்கி போட்டுரு.
போட்.
அச்சு. ம் இந்த நீ ஆப்பிடுக்கோ. ஒரு மணி நேரம் ஆகும் அது சாப்பாடு ஊட்டுறதுக்கு.
அவகிட்டே கொடுத்துடலாம்ல பேபி, வீட்டில் எப்போ இறச்சி கிரைச்சா சாப்பிடுவா.
அவகிட்டே கொடுத்துடலாம். அது உள்ளே போய் தான் கொடுக்கணும்.
நீ போய் உள்ளே போய் கொடுத்து. இல்லை
ம் வா, நம்ம உள்ள போய்.
டிவி ஆஃப் பண்ணிட்டா உடனே சோறு போகாது. டிவி போட்டேன்னா வீடியோ லாக் பண்ணிடுவான் யூடியூப்காரன். சாப்பிட்டுக்கப்பா. ஆப்
சவுண்ட் இல்லையா?
அட் இதில் மியூட் தானே பண்ணியிருக்க, அப்புறம் என்ன?
ஆமாம் ஆமாம். ஆனால் எப்படியோ ஒன்று சாப்பிட்டாங்கன்னு டிவி போட்டால் சாப்பிட்டு சாப்பிட்ருவாங்க.
இது இந்த கீரை சாதத்தை எப்படி செய்யற கொஞ்சம் சொல்லு.
வா சாதம் செஞ்சிருவேன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் கீரை வேச்சிருவேன். அதுலேயே மிளகு சீரகம் உப்பு எல்லாம் போட்டு வச்சுருவேன்.
மிளகு சீரகம் உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அதை அதிக போட்டு வேச்சிடுவேன்.
ஆ எல்லாம் போட்டு ஆ வேச்சிருவேன். ஆ காரத்துக்கு வந்து மிளகு, உப்பு டேஸ்ட்டுக்கு, சீரகம் வந்து ஜீரணம் ஆகிறதுக்கு போட்டதுக்கப்புறம் வடித்து அப்படியே சாதத்தோடு பிசைஞ்சு கொடுத்துட்றேன்.
வேச்சிட்டு ம் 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 அப்படியே கையிலே குழஞ்சிருது.
செஞ்சிருவேன். அவ்வளோதான், சிம்பிள்.
நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது பேபி, சாப்பிட
ம் அவங்களுக்கு வந்து போதுமான சுவை இதுலேருந்து ம்
இருக்கும். அப் நீ அது போட்டேன்னா யூடியூப் லாக் பண்ணிடுவான்.
வாங்கிக்கோ. அது போட்டால் தான் போகும். அப்புறம் வந்துச்சு பாரு. Wheels on the bus go.
இதுக்கே போட்டுருவான்.
ஒரு லைன் தான் பாடினேன்.
வீல்ஸ் அந்த பஸ் அப்படின்னா முடிஞ்சுது.
ஆ
வருதா இல்லையா பாரு, காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு.
அப்படியா?
ஆமாம், பேசவே கூடாது.
என்னதான் நாங்கள் வாயில தானே பாடுறோம்.
ஆமாப்பா, அதெல்லாம் பாடக்கூடாது.
ஆ ஆ
நீ வாயில் பண்ணால் பிரச்சனை இல்லை, அதை எடுத்து கா ஷூட் பண்ணி யூடியூப்பில் போட்டால் தான் பிரச்சனை.
அப்படியா?
ஆமாம், வேறு யாருன்னா கேட்டாங்கன்னா அது உங்களுது அப்படின்னு நினச்சக்கூடாதுல்ல, அதுக்காக.
ஓ வாங்கி.
இது ஃபுல்லாக காலி ஆகிடும்.
சிட்டுக்குருவி பட்டுக்குருவி.
இந்த சாதம் ஃபுல்லாக காலி ஆகிடும்.
ம்.
சாப்பாடு ஊட்டிடுவேன் ஃபுல்லாக.
எப்படியோ ஒன்று டிவியை போட்டு பாட்டை போட்டு.
ம் ஆமாம்,
ஆனால் டாக்டருங்களாம் இப்படி ஊட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அவங்ககிட்டயே கொடுத்துடணும்.
ஊட்டக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. இல்லை, இது காலையில் ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்தாகணும்.
ம்.
காலை உணவு வந்து நல்லா சாப்பிட்டாகணும்.
தவிர்க்க முடியாது.
ஆமாம், அதனால எப்படியாவது ஊட்டி ஆகணுங்கிறதுனால இந்த மெத்தடு. மதிய உணவுக்கெல்லாம் நான் அவங்ககிட்டே கொடுத்துருவேன்.
ம்.
மதிய உணவு, ஸ்நாக்ஸு இதெல்லாம் அவங்ககிட்டே கொடுத்துருவேன்.
ம். குட்டி பிள்ளை ஒரு ஹாய் சொல்லு. பாய்
பாய் சொல்லி சொல்லு. பாய்.
தலையில் ஏறிச்சுப்பா, தலையில் ஏறிச்சு பாப்பா, தலையில் தட்டிக்கோ தலையை.
ம் இந்த தானே
ரொம்ப பூமை படம் பார்த்துட்டு இருக்குது பாப்பா.
நான் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஃபுல்லாக காலியான
ஆ கடைசி வாய் வாங்கிக்காப்பா.
ம் ம் இல்லை, அதான் முடிஞ்சுச்சு. ம் முடிஞ்சுச்சு.